Hello மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜாபலர் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக அரசு நகராட்சி அலுவலகத்தில் குரூப் சிக்கான வேலை வாய்ப்புக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின முழு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, எனி டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். முழுக்க முழுக்க நிரந்தர அரசு வேலை கீழே தான் ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான், டெம்பரவரியாக கான்ட்ராக்டோலாம் கிடையவே கிடையாது. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் காலி இடங்கள் இருக்கிறதா அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பெண்கள் யாரும் எந்த ஃபீஸும் பே பண்ண தேவையில்லை. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் பே பண்ண தேவையில்லை. உடல் ஊனமுற்றோர் பே பண்ண தேவையில்லை. முன்னாள் இராணுவத்தினர் இவங்க யாரும் எந்த ஃபீஸும் பே பண்ண தேவையில்லை அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் மினிமம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், மேக்ஸிமம் எண்பத்தி ஓராயிரத்தி நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு முழுக்க முழுக்க ஆன்லைன் மூலிமா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். தபால் மூலிமா, கொரியர் மூலிமா அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் கிடையாது. முழுக்க முழுக்க ஆன்லைனில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். உங்கள் மொபைலை யூஸ் பண்ணியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண வேண்டிய கடைசி தேதி ஏழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இதுக்கான லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கு மேலே, அதாவது ஏழாம் தேதிக்கு மேலே லிங்க் க்ளோஸ் ஆயிரும், உங்களால் அப்ளை பண்ண முடியாது. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்ட் கேண்டிடேட்ஸுமே அப்ளை பண்ணிக்கலாம். மாவட்ட வாரியாக எல்லா மாவட்டத்திலையுமே வேலைவாய்ப்பு இருக்குது. ஸோ அப்ளை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சான்ஸ் இனி எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் அந்த மாதிரி வேலைவாய்ப்புகள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலான்னு போன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம ஜாபலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணலைன்னா கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் மாவட்டங்களில் வர அனைத்து வேலை வாய்ப்புகளையும் உடனுக்குடன் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த வேலை வாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் உள்ளே போங்க, கிளியராக படிங்க, அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். என்றைக்கும் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை படித்து பார்க்காம அப்ளை பண்ணாதீங்க. வாங்க உள்ளே போய் முழுமையான தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மக்களே பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எப்போ இருந்து அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வேலை வாய்ப்புக்கான லாஸ்ட் டேட் நீங்கள் ஏழாம் தேதி நைட்டு பதினோரு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஏழு மே உங்களுக்கு அது வரைக்கும் டைம். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா லிங்க் க்ளோஸ் ஆயிரும், உங்களால் அப்ளை பண்ண முடியாது. ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் அப்படின்னா எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக டைம் கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது முன்னாடியே அப்ளை பண்ணியிருக்கணும். உங்களுக்கு ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப தப்பாக அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான கரெக்ஷன் எப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து மற்றும் பதினொன்றாம் தேதி மே அதுக்கான டைம் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸாமினேஷன் டேட் பார்த்தீங்கன்னா ஜூன் அல்லது ஜூலையில் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வரும் அப்படிங்கிறத அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க.
சரி, என்னென்ன வேலை வாய்ப்புகள் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்தலாம். லோவர் டிவிஷன் கிளர்க் அல்லது ஜூனியர் செக்ரட்டரியல் அசிஸ்டன்ட், எல்டிசி அல்லது ஜேஎஸ்ஏன்னு சொல்லுவாங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறுபா உங்களுக்கான மாத சம்பளம் வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் இருபத்தையாயிரத்தி ஐநூறு முதல் எண்பத்தி ஓராயிரத்தி நூறுரூபா உங்களுக்கான சம்பளம். அப்புறம் அது இல்லைனாலும் அதில் ரெண்டு லெவலில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு லெவலுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் உங்களுக்கான சம்பளம். மூணாவது data entry operator grade A, இதுக்கு இருபத்தையாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஓராயிரத்தி நூறுரூபா உங்களுக்கான சம்பளம் வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான டோட்டல் வேக்கன்சிஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு. மூணும் சேர்ந்து காமனாக இவ்வளோ வேக்கன்சிஸ்ன்னு இருக்குது. தனித்தனியாக இது இதுக்கு இவ்வளோன்னு சொல்லலை, மொத்தமாக சேர்த்து மூவாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு காலி இடங்கள் இருக்கிறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புகளுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் மற்றும் data entry operator grade A, இது இரண்டுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணிக்கணும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் குரூப்பில் படிச்சிருக்கணும், மேத்தமெட்டிக்ஸ் ஒரு சப்ஜெக்டாக இருக்கணும். அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா லோவர் டிவிஷன் கிளர்க் அல்லது ஜூனியர் செக்ரட்டரியல் அசிஸ்டன்ட், இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி இதுலேயும் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கும் கிரேட் ஏ இந்த இதுக்கும் பார்த்தீங்கன்னா சில டிபார்ட்மெண்ட்ஸில் வெறும் நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும், இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டுவெல்த்துக்கு மேலே, அதாவது டுவெல்த்து முடிச்சுட்டு நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தாலும் சரி, எனி டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, டுவெல்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இந்த வேலைவாய்ப்புக்கான வயது வரம்பு ஏஜ் பார்த்தீங்கன்னா அசான் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கான ஏஜ் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனுங்கிறத அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்னால் உங்களுக்கு அஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன், ஓபிசி அப்படின்னா மூணு வருஷம், உடல் ஊனமுற்றோரில் ஜென்ரல் கேட்டகரினா பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன், உடல் ஊனமுற்றோரில் ஓபிசினா பதிமூணு வருஷம், உடல் ஊனமுற்றோரில் எஸ்சி எஸ்டினா பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன். எக்ஸ் சர்வீஸ்மேன் அவங்களுடைய சர்வீஸ் பீரியட் இல்லாமல் மூணு வருஷம் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள், அதாவது widows, divorced woman, woman juridically separated and who are not remarried, இந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாகவே முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதே இதில் எஸ்சி எஸ்டி கேட்டகரினா நீங்கள் மேக்ஸிமம் நாற்பது வயதுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இது ரிலாக்ஸேஷன் பார்த்துட்டோம். ஆக்சுவலாக உங்களுக்கான ஏஜ் எவ்வளோவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தேழு, இது ஜென்ரல் கேட்டகரி. அது இல்லாமல் இங்கே எல்லாத்துக்குமே ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து அஃபிஷியலாக ஒவ்வொன்றுக்கும் சொல்லியிருக்காங்க. மறக்காமல் இதை செக் பண்ணிக்கோங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் மூலிமா தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணி முடிச்சுக்கணும். அதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் லாகின் பண்ணுங்கள். இந்த வேலை வாய்ப்புக்கான லிங்க் இருக்குது, அதுக்குள்ளே போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற முழு விவரமும் இந்த இதில் முழுசாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்லோட் பண்ணணும். அது ஃபஸ்ட்டிங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், அதாவது உங்களோட education certificate, address proof, I D proof, date of birth proof, community certificate, உங்களோட personal details, contact details, education details, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். சரிங்களா?
ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நைட்டு பதினோரு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு லிங்க் க்ளோஸ் ஆயிரும். சரி, இந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், நூறுரூவா வந்து நீங்கள் பே பண்ணணும். யாரெல்லாம் பே பண்ண தேவையில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள், நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி நீங்கள் பே பண்ண தேவையில்லை. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் பே பண்ண வேண்டாம், உடல் ஊனமுற்றோர் பே பண்ண வேண்டாம், முன்னாள் இராணுவத்தினர் இவங்க யாரும் பே பண்ண தேவையில்லை. மிச்சம் இருக்கவங்க எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்பவே நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்லைனில் பேமெண்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக டைம் கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிக்கிறதெல்லாம் ஏழாம் தேதிக்குள்ளேயே அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும். பேமெண்ட்டுக்கு மட்டும் ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் பண்ணாமல் ஏழாம் தேதியை மொத்தமாக ஒரே இதாக எல்லாமே முடிச்சுக்கிறது நமக்கு நல்லது. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் நம்ம தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்கிறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நியர்பை டிஸ்ட்ரிக்ஸ் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க எக்ஸாமினேஷன் சென்டருக்கு. சரி, இதில் ஆட்களை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயர் ஒன் மற்றும் டயர் டூன்னு உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் மற்றும் ஸ்கில் டெஸ்ட், இது இரண்டு வச்சிருந்தா ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. சரி, இதுக்கு நாங்கள் எதுலேருந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் டயர் ஒன் எக்ஸாமினேஷனுக்கு எதுலேருந்தெல்லாம் கேட்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் நாலேஜ்லேருந்து கேட்பாங்க, general intelligence, aptitude, general awareness. மொத்தம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மார்க்ஸ் அப்படின்னா உங்களுக்கு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருபத்தஞ்சி, மேக்ஸிமம் மார்க் ஐம்பது, மொத்தம் இரநூறு மார்க்குக்கு உங்களுக்கு நூறு கொஸ்டின் உங்களுக்கு கேட்பாங்க. அறுபது நிமிஷம் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க டயர் ஒன் எக்ஸாமினேஷனுக்கு. டயர் டூ எக்ஸாமினேஷனுக்கு தனித்தனியாக உங்களுக்கு வந்து மாடியூல் கொடுத்துருக்காங்க. எத்தனை மார்க்கு, எவ்வளோ மேக்ஸிமம் மார்க்கு, உங்களுக்கு டைம் எவ்வளோ கொடுப்போம், எதுலேருந்து கேட்போம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு டயர் டூலையும் கொடுத்துருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். இந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கான சிலபஸை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறவங்க இதுலேருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி, ஆன்லைனில் எங்கே எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க.
மக்களை பார்த்தீங்கன்னா இதுதான் இதுக்கான அஃபிஷியல் வெப்சைட். உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அது தெரியும். கம்பைன் ஹையர் செகண்டரி லெவல் எக்ஸாமினேஷனுக்கு தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா login to your account அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல user name, registration number, password கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல கேப்சா கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க கீழே இங்கேயே ரிஜிஸ்டர் now அப்படிங்கன்னு இருக்குது. அந்த லிங்க்கை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ரிஜிஸ்டர் now அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ரிஜிஸ்டர் நவுக்கான பேஜுக்கு உள்ளே போயிடும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன். இதில் நீங்கள் personal details, password creation, additional details, declaration மற்றும் கண்டினியூ இதெல்லாத்தையுமே நீங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிடும். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போய் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். உள்ளே போனீங்கன்னா நோட்டிஃபிகேஷன், அதே மாதிரி அப்ளை ஆன் லிங்க் எல்லாமே இருக்குது. மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நாளைக்கு நான் வேறு சூப்பரான வீடியோ மூலியமாக சந்திக்கிறேன். மிக்க நன்றி.